ThangaThamaraiPathippagam வழங்கும் இறந்தவன் பேசுகிறேன். Chapter 3. கூடாரத்துக்கு வெளியே ஏதோ சலனம் கேட்டது. எழுந்து வெளியே வந்த சீமாட்டி சற்றும் எதிர்பாராத விதமாக பெரியதோர் சிங்கம் கர்ஜனையுடன் பாய்ந்து விட்டது. கூவுவதற்கோ உதவி கேட்பதற்கோ கூட நேரம் தராமல் புரட்டி புரட்டி எடுத்தது சிங்கம். அது பயங்கரமாக வாயை திறந்து அந்த இளம் சீமாட்டியின் கழுத்தை கவ்வ வருகிறது. அப்போதுதான் புரியாத சொற்கள் கரகரப்பான குரலில் அவன் சொல்கிறது கேட்கிறது. வீறிட்டாளரை திரும்பிய சிங்கம் அவன் மேல் பாய முயன்றது. அவன் இரண்டு கைகளையும் நீட்டி முணுமுணுத்தவாறு சிங்கத்தை உற்று பார்த்தான். பிறகு தொற்றுப்பல் தெரிய கோரமாக சிரிக்க ஆரம்பித்தான். பழுக்க காய்ச்சிய இரும்பினால் சூடுபட்டதைப் போல சிங்கம் விரிட்டலறி விலகியது. கொஞ்ச நேரம் விழுந்து புரண்டு பயங்கரமாக வீறிட்டு புழுதி கிளப்பியது. பிறகு அசையவில்லை. அவன் தொடக்கூட இல்லை. சிங்கம் செத்துவிட்டது. இரவு காட்சி முடிந்துவிட்டது. கும்பல் கும்பலான அந்த கூட்டம் வெளியேறி போகும் மட்டும் காத்திருந்த அந்த மோட்டார் சைக்கிள் சரால் என்று கிளம்பியது. அதை ஓட்டிச் சென்ற கரோலினா சிரித்தாள். ஷாம்பு போட்டு அலசிய அவளது மென்மையான கூந்தல் காற்றில் பறந்து அல்லாடியது. பேண்டும் ஜெர்கினும் இணைந்த கருப்பு தோலாடையின் ஜிப்பை கழுத்து வரை இழுத்து விட்டுக் கொண்டாள். சிரித்தாள், அழகாக சிரித்தாள். பின் இரவின் அமைதியை கிழித்தவாறு காற்றாக பறந்தது பைக். சிரித்தவாறு இருந்த கரோலினா கவனித்தாள். சற்று தொலைவில் மாடி பால்கனியில் நின்றவாறு புகைத்துக் கொண்டிருந்தது ஒரு உருவம். அந்த வீட்டை கடந்து போய்விட்டவள் திரும்பி வந்து அவனுக்கு நேர் கீழாக நின்றாள். ஹாய் ஜோ என்றாள். பெரிய கொக்கோ கிளாஸுக்கு பின்னால் அவளது கண்கள் குறும்புடன் சிரித்தன. குனிந்து பார்த்தான் அந்த கவர்ச்சியான வாலிபன். ஹாய் கரோலினா என்று கூவினான் உற்சாகத்துடன். என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய் ஜோ? தூக்கம் வரவில்லையா? இல்லை, நீ வந்து தூங்க வைத்து விட்டு போகிறாயா? மாட்டேன், நீ குறும்புக்காரன், உன்னை நம்ப மாட்டேன். மேலே வாயேன் பிளீஸ். நோ, நீ இறங்கி வா. அவள் சிரித்தாள். வரமாட்டாயா? உன்னை இறங்க வைக்கிற வித்தை எனக்கு தெரியும் என்றவாறு மார்புப்புற ஜிப்பை சரால் என்று இறக்கினாள். தெருவிளக்கின் ஒளியில் முயல் குட்டிகள் போல துருத்தி நின்ற இளமை பளிச்சென்றதும் யாஹூ என்று உற்சாகமாக வீறிட்டவாறு சட்டென்று மறைந்தான் அந்த ஜோ. கரோலினா சிரித்தாள். ஜிப்பை மீண்டும் மேல் நோக்கி இழுத்துவிட்டு காத்து நின்றாள். மரப்படிகள் அதிர அதிர அவன் இறங்கி வருவதை உணர்த்தியதும் புறப்பட தயாராகி கொண்டாள். தெருக்கதவை திறந்து அவன் வெளிப்பட்டதும் மோட்டார் பைக் சரால் என்று பாய்ந்து புறப்பட்டது. கரோலினா என்று அவன் வெறியுடன் கூவியது அவளுடைய உற்சாகத்தை அதிகப்படுத்தியது. சிரித்தாள். மோட்டார் பைக்கின் கீழே பூமி நழுவி நழுவி பின் சென்றது. அவள் வீட்டை அடைந்த போது நீளமான படிக்கட்டுகளின் மேல் தளத்தில் அம்மா நின்றிருந்தாள். வண்டியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திவிட்டு கனமான பூட்ஸுகள் ஒலிக்க ஒலிக்க படியேறி வந்தாள் கரோலினா. ஹாய் மம்மி, டாடி இன்னும் வரவில்லையா? தினமும் அவள் கேட்கும் கேள்விதான் அது. கிழவன் எந்த கட்டிலில் எந்த விபசாரியுடன் உருளுகிறானோ? தினமும் அவள் அம்மா மார்த்தா தரும் பதில்தான் அது. தனது அறைக்குள் நுழைந்த கரோலினா கழற்றி வைக்கும் போதுதான் போன் ஒலித்தது. கிணுகிணு என்றது.
எடுத்தாள். கரோலினா here, Carolina என்ற அலறல் வரவே முகம் சுளித்து போனை கொஞ்சம் தள்ளி வைத்துக் கொண்டாள். பிறகு ஹாய் ஜோ என்றாள் கொஞ்சலாக. நீ துரோகி, இரக்கமே இல்லாத குட்டி பிசாசு. உதட்டை சுழித்து சிரித்தாள் கரோலினா. குடித்திருக்கிறாயா ஜோ? உளறுகிறாயே. குடிக்காமலேயே போதையில் இருக்கிறேன் கண்ணே, என் கண்களை பறித்துக் கொண்டு போய்விட்டாயே. குறும்புடன் சிரித்தாள். இப்பவும் பார்க்கிறாயா போனிலேயே என்றவள் போனை ஜிப் அருகே கொண்டு போய் சர் என்று இறக்கினாள். டார்லிங், my dear devil, உளறலை நிறுத்திவிட்டு படு ஜோ, குட் நைட். இரு இரு, போனை வைத்து விடாதே. Shut up. கொஞ்சலுடன் அதட்டியவாறு போனை வைத்தாள். கருப்பு தோலாடையை கழற்றிய போது பிறந்த மேனி இருந்தாள். அவசரப்படாமல் பீரோவிலிருந்து நைட் கவுன் ஒன்றை எடுத்து அணிந்து வெளியே வந்தாள். நடந்தவள் நின்றாள். கவனித்தாள். அண்ணன் பிலிப்ஸின் சாத்திய அறையிலிருந்து சுவாரஸ்யமான வீரிடலும் கிளுகிழுப்புமான சிரிப்பும் கேட்டது. வீட்டுக்குள்ளேயே அழைத்து வர ஆரம்பித்து விட்டானா? இந்த அம்மா பிரயோணம் இல்லை, அவளை ஏமாற்றுவது சுலபம். யார் கண்டது? ஏமாந்தாளோ இல்லை அப்பன் புத்தி தானே பிள்ளைக்கும் வரும் என்று சும்மா இருந்து விட்டாளோ? போகிற போக்கில் சாத்திய கதவை எட்டி உதைத்ததும் உள் சலசலப்பு சட்டென்று அடங்கியது. சிரித்தவாறு நடந்த கரோலினா அடுத்த அறைக்குள்ளே நுழைந்தாள். அங்கே போபியும் மிளியாண்டாவும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். கடைசி தம்பியான போபிக்கு வயது 8. அப்பா பெரிய ஆள் என்று நினைத்தவள் உதட்டை சுழித்து சிரித்தாள். சிரித்தவாறு டைனிங் ஹாலுக்கு போன போது அங்கே அம்மா இருந்தாள். காரணமின்றி அம்மாவின் முகத்தில் பீதி நிலவிக் கொண்டிருந்தது. ஆனாலும் மம்மி, நீ ரொம்பவும் மோசம். ஃப்ரிட்ஜ் கதவை திறந்த போது உள்ளிருந்து வீசிய ஒளி கரோலினாவை பளிச்சென்று காட்டியது. டேடியின் புத்தி தெரிந்தது தானே, எதற்காக வீணாய் மனசை போட்டு குழப்பிக் கொள்கிறாயாம்? 2 கிளாஸில் குளிர குளிர பாலை ஊற்றி கொண்டு வந்தாள். அதற்கில்லை டியர், பழைய நிகழ்ச்சி ஒன்று ஏனோ தெரியவில்லை, இன்று பூராவும் என் மனசை போட்டு குழப்புகிறது. பால் சாப்பிடு மம்மி என்று நெருங்கிய போதுதான் கவனித்தாள். தாயின் உடம்பு வெடவெடவென்று நடுங்குவது துல்லியமாக தெரிகிறது. மம்மி, நாற்காலியை அவள் அருகே இழுத்து போட்டுக் கொண்டு உட்கார்ந்தாள். மம்மி, உனக்கே இப்படி நடுங்குகிறது? எதையாவது பார்த்து பயந்து விட்டாயா? ஆமாம், நான் பயந்துதான் போய்விட்டேன். எப்ப? சுமார் 50 வருஷங்களுக்கு முன்பு. குபீர் என்று சிரித்துவிட்ட கரோலினா, ஷட் அப் பேபி, இது சிரிக்கிற விஷயம் அல்ல, I am serious என்றதும் வாயடைத்து போய்விட்டாள். வெறிநாய் போல அந்த இந்தியன் இவரை வெறிக்க வெறிக்க பார்த்தது. பழி வாங்காமல் விடமாட்டேன், இறந்தாலும் எழுந்து வருவேன், உன் பரம்பரையே முழுக்க அழிப்பேன் என்று கத்தியது. உடம்பை துளைத்த துப்பாக்கி குண்டுகளோடு நடந்து வர பார்த்தது. செத்து விழுந்த பிறகும் அவன் பார்வை இவர் மேலேயே பொதிந்து நின்றது. எல்லாமே நேற்று போல நினைவுக்கு வருகிறது. கண்களை மூடிக்கொண்டு கண்ணீர் விட்டாள் மார்த்தா. ஓ ஜீசஸ், என் மனம் ஏன் அதையெல்லாம் நினைத்து பார்க்கிறது? மம்மி, அழுகிறியா மம்மி? மெல்ல நிமிர்ந்த மார்த்தா நடுங்கும் கைகளால் பாலை எடுத்து குடிக்க ஆரம்பித்தாள். கரோலினா தனது அறைக்கு திரும்பிய போது டெலிபோன் ஒலித்துக் கொண்டே இருந்தது. கரோலினா here, Carolina என்ற அலறல் வந்ததும் கோபம் வருகிறது. ஏ ஜோ, பேசாமல் படுக்க மாட்டாய் நீ? தூக்கம் வரவில்லையே கண்ணே, அவன் குரல் கெஞ்சியது. என் கண்களை பறித்துக் கொண்டு போய்விட்டாயே, எனக்கு வருகிற கோபத்துக்கு நேரே வந்து உன் முட்டை விழிகளை பேர்த்து கொண்டு வரலாமா என்றிருக்கிறது. வா என் பழரசமே, உன்னை நேரில் பார்க்க துடிக்கிறேன். ஓ ஜோ, பிளீஸ், எனக்கு தூக்கம் வருகிறது, ஆளை விடேன். பிராமிஸ் பண்ண. என்ன பிராமிஸ்? நாளை ராத்திரி புறாவும் என்னோடு ஹோட்டல் ஹரிஸ்டோகிராடில் தங்குகிறாய். இரவு புறாவும் முடியாது, 2 மணி வரை வேண்டுமானால் தங்குகிறேன். Thank you my dear ghost. போனிலேயே முத்தமிட்டான். இப்பவே ரூம் புக் பண்ணுகிறேன்.
டேமிட், இந்த ராத்திரியா? காலையில் பார்த்துக் கொள்ளலாம், படு பேசாமல். போனை வைத்துவிட்டு அப்பால் நகரும் முன் மீண்டும் டெலிபோன் ஒலிக்க ஆரம்பித்தது. எரிச்சலுடன் எடுத்தாள். ஹலோ டார்லிங், ஜோ கத்தினான். ஸ்காட்ச் போதுமா இல்ல ஷாம்பேனா வேணுமா? நரகத்துக்கு போ, சீறி விழுந்தாள். இன்னொரு தடவை போன் பண்ணினால் நான் எடுக்க மாட்டேன். வை வை போனை என்று அதட்டியதும் வைத்து விட்டான். தூக்கம் கண்களை சுழற்றியது. சின்ன உதடுகளை திறந்து ஒரு கொட்டாவியை வெளியேற்றியவள் எழுந்தாள். நைட் கவுனை கழற்றி வைத்துவிட்டு கட்டிலில் ஒடுங்கினாள். வெள்ளை வெளேர் என்ற போர்வையினுள் ஆடையற்ற அவள் உடல் மறைந்ததும் டெலிபோன் கிணுகிணுக்க ஆரம்பித்தது. எரிச்சலுடன் திரும்பி பார்த்தாள். என்ன ஆனாலும் சரி எடுத்து பேசுவதில்லை என்று உறுதியுடன் முகத்தை மூடிக்கொண்டாள். டக் என்ற ஓசையுடன் போன் ஒலிப்பது நின்றதும் வெளுக்கென்று எழுந்து அமர்ந்தாள். கீழே யாரோ போனை எடுக்கிறார்கள். ஒருவேளை மம்மியோ? ஐயோ, இந்த ஜோ எடுத்தடுப்பிலேயே டார்லிங் டெவில் என்பானே. பரபரப்புடன் போனை எடுத்து காதில் பொத்தியவள் திடுக்கிட்டு போனாள். அம்மாவின் அலறல் தெளிவாக கேட்டது. பால்மால் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வருத்தத்தோடு ஏதோ செய்தி சொல்லிக் கொண்டிருந்தார். பயந்தது நடந்துவிட்டது. அம்மா அலறினாள். அந்த இறந்தவன் மீண்டும் எழுந்து வந்து விட்டான். இனி என் குடும்பம் அழியப் போகிறது, அழியத்தான் போகிறது. மெய் சிலிர்த்தது கரோலினாவுக்கு. கருப்பு உடைகளுடன் சவ உருவத்தில் வந்து கொண்டிருந்தாள் கரோலினா. போபியை தூக்கி கொண்டு நடந்தாள். அந்த போபியின் உதடுகள் பிதுங்கியிருந்தன. அப்பாவின் மரணம் அவனுக்கு புரியாத விபரம். அவன் அழுகைக்கு காரணம் அம்மா அழுகிறாள், அக்கா அழுகிறாள். பிரமை பிடித்தாற் போல நடந்து கொண்டிருந்தாள் கரோலினா. டாடி போய்விட்டாரா? சின்ன வயதில் பிஞ்சு கையால் அவரது பெரிய கையை பற்றி கொண்டு கடை வீதியில் நடக்கும்போது ஐஸ்கிரீம் பார்லர் வந்ததும் like to have one more ice cream dear என்று கேட்டாரே, அந்த டாடி இறந்து போய்விட்டாரா? காலேஜுக்கு போக மோட்டார் பைக் வேண்டும் என்று கேட்டபோது வாங்கி தந்து ஓட்டவும் சொல்லிக் கொடுத்தாரே. இரவு எந்நேரமானாலும் கூட அறைக்குள் வந்து தூங்கும் என் நெற்றியில் முத்தமிட்டு my baby, I love you so much என்பாரே, அந்த டாடி அதை எப்படி இறந்து போய்விட்டார்? பேபி your கால் என்று போனை நீட்டும் போதே கிண்டலுடன் கண் சிமிட்டி சிரிப்பாரே, அந்த டாடியா பெட்டியில் அடைத்து வைத்திருக்கிறார்கள், அதுவும் சதைக்குளமாக. காற்றோடு காற்றாகி மண்ணோடு மண்ணாகி இயற்கையோடு ஒன்றாக போகும் ஆத்மாவே, கர்த்தர் உன்னை பரிபாலிக்கட்டும். அமைதி பெற்று உன் ஆவி அமைதியடைவதாக. ஆமென். பாதிரியார் சடங்கை முடித்ததும் ஆளுக்கு ஒரு பிடி மண்ணை போட்டபோது சவப்பெட்டி சடசடவென்றது. போபியை அணைத்துக் கொண்டு கதறும் கரோலினா யாரோ தன் தலையை வருடுவது அறிந்து நிமிர்ந்தாள். பாதிரியார், மகளே, வாழ்க்கை ஒரு ரயில் பயணம் மாதிரி. இறங்க வேண்டிய நேரம் வந்தால் இறங்கித்தான் ஆக வேண்டும். அவர் நேரம் வந்துவிட்டது, இறங்கிவிட்டார். அழாதே. கலங்கிய கண்களுடன் சுற்றிலும் பார்த்தாள். மயக்கமாக அமர்ந்திருந்த அம்மா மார்த்தாவை சுற்றி ஒரு கும்பல். அண்ணன் பிலிப்சுடன் அந்த பெண். இந்த நிலையிலும் கூட அந்த பெண்ணை பார்த்தால் பற்றி கொண்டு வருகிறது. காசுக்காக எதையும் செய்யும் சனியன். இவள் வெறுப்பை உணராத அந்த அண்ணனின் காதலி நே என்று விழித்தவாறு நின்று கொண்டிருந்தது. எரிச்சலுடன் திரும்பிய கரோலினாவின் கண்களில் பட்டான் ஜோ. அவன் முகத்தில் துக்கமும் ஏமாற்றமும் வெளிப்படையாகவே தெரிந்தன. போபியை இறக்கிவிட்டாள். அவள் அம்மாவை நோக்கி ஓடிப்போனாள். ஜோ பார்த்து கொண்டிருந்தான் வேதனையுடன். காலையில் எழுந்ததும் முதல் வேளையாக ஹோட்டல் அரிஸ்டோகிராட்டிற்கு போய் 16வது மாடியில் சூட் ஒன்றை ஏற்பாடு செய்துவிட்டு வந்து டெலிபோன் செய்தபோதுதான் விஷயமே தெரிய வந்தது. அவசர அவசரமாக கருப்பு உடை அணிந்து கல்லறை மைதானத்துக்கு ஓடி வந்திருக்கிறான். சோக பதுமையாக இருக்கும் கரோலினாவிடம் என்ன கேட்க முடியும்? எப்படித்தான் சொல்ல முடியும்?
ஹாய் ஜோ. அவள் குரலில் கண்ணீர் தெளிவாக தெரிந்தது. எனது மனமார்ந்த துக்கத்தை தயவு செய்து ஏற்றுக்கொள் என்றான் ஜோ. ரூம் ரிசர்வ் பண்ணிவிட்டாயா? முதலில் கவனிக்காதவன் அவள் மீண்டும் கேட்டபோது வியப்புடன் பார்த்தான். என்ன ஜோ அப்படி பார்க்கிறாய்? எனக்கு மூளை குழம்பி விட்டது என்றா? இல்லை ஜோ, நான் சோகமாக இருக்கிறேன். எனக்கு நிம்மதி தேவை. அழுது கொண்டிருக்கிறேன் ஜோ. என்னை சிரிக்க வைப்பாயா? தாங்க முடியாத அவள் சோகம் அவன் நெஞ்சில் வெடித்தது. கதறி அழும் அவளை தழுவிக்கொண்டான். இந்த கதையின் அடுத்த பாகத்தை தொடர்ந்து கேளுங்க. மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. தொடரும்.